அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரம் வ சண்முகம் ரோட்டில் வசந்த பவன் ஹோட்டல். நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல், பல வருஷமாக இருக்குது அந்த ஹோட்டல். இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே போயிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, விபிஎஸ் பிள்ளைங்களுக்கு ப்ரைஸ் வாங்க தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் காலையில் ஒரு டென் தேர்ட்டிக்கு இவர் தான் பாபண்ணா சர்ச்சில் நல்லா சூப்பராக கார்லாம் ஓட்டுவார். அவரு கூட தான் நாங்கள் வந்து பாபண்ணா, ஜெனிஃபர், அப்புறம் ஜோஸ்பின் அக்கா, டெய்ஸி, நான் போயிருந்தோமே. அங்கே வந்து பயங்கர பசி. ஏன்னா காலையில் லேட்டாக தூங்கி எழுந்தனால சாப்பிடவே இல்லை. தலை கூட காரில் தான் போய் வாரணும்னு கூட வச்சுக்கலாம். அப்படியே போயிட்டோம். போயிட்டு ப்ரைஸ் எல்லாமே வந்து ராஜா ஸ்டோரில் தான் வாங்கினோமே குழந்தைங்க எல்லாருக்கும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் நல்ல பசி, அங்கே வந்து சாப்பிட வந்தப்போ இந்த ஹோட்டல் வந்து ஒரு பத்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் போயிருக்கிறேன். ஆனால் டோட்டல் சேஞ்சு நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது, நல்லா இருந்தது. நாங்கள் வந்து அங்கே வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம். ஏன்னா வ பயங்கர வெயில். அதுவும் இல்லாத விபிஎஸ்சில் வந்து பரோட்டா, சிக்கன் பிரியாணி, பிரிஞ்சி நல்ல சாப்பாடு தான் டெய்லியும். அதனால் வெஜ்ஜே நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கறி மீல்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து மீன், அதான் வெஜ்ஜுலேயே வந்து மீன் வறுவல், அப்புறம் வெஜ்ஜுலேயே கோலா உருண்டை, மட்டன் கோலா உருண்டை, அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம சாப்பிட்டதே இல்லையே, ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் மட்டும் கறி மீல் சொல்லிட்டேன். தயவுசெய்து யாரும் வந்து சர்ச்சு காசு இது, சர்ச்சு காசில் நீங்கள் ப்ரைஸ் வாங்குறதும் இல்லாமல் சாப்பிட்றீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. எந்த வருஷம் நாங்கள் ப்ரைஸ் வாங்க போனாலும் சாப்பாட்டுக்கு அப்புறம் ட்ராவல்ஸுக்கெலாம் வந்து இந்த காசுலேருந்து எடுக்க மாட்டோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ப்ரைஸ் வாங்க அவங்களால முடிஞ்சதை பேரண்ட்ஸு, வாலண்டியர்ஸ் எல்லாருமே வந்து ஆசைப்பட்டு தராங்க. அது அவங்களுக்கு தான் ப்ளெஸ்ஸிங்காக இருக்கும். அதுலேருந்து நம்ம எடுக்கக்கூடாது. இது நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி தான் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆச்சு நாங்கள் மதியம் சாப்பிட்டது. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு இன்றைக்கி காலையில் வரைக்குமே அந்த சாப்பாடு அந்த டேஸ்ட்டெல்லாம் வந்து அந்த சோயாலெல்லாம் செஞ்சுருந்தாங்க, சூப்பராக இருந்தது. இதுதான் சண்முகம் ரோடு. இதுக்கு வந்து நான் ரொம்ப ஒரு இருபது வருஷம் கழித்து இது மாதிரி நடந்து இந்த ஸ்ட்ரீட்டில் போகிறேன்னு சொல்லலாம். ஏன்னா எங்கள் அப்பா வந்து நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போது கிறிஸ்மஸ்க்கு எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் நம்ம கிராமன்றதுனால எங்களுக்கு பக்கம் வந்து தாம்பரம் தான், கண்டிகை இல்லை தாம்பரம். பைக்கில் வந்து தாம்பரம் கிஷ்கிந்தா தான். அங்கே போயிட்டா ட்ரெஸ்ஸு அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக எல்லா கடையுமே இருக்கும். இப்போ தான் வந்து டி நகர், அதுக்கப்புறம் குரோம்பேட்லாம், அதுக்கு முன்னாடி தாம்பரம் தான். அதுவும் தாம்பரம் வந்து எல் நம்ம வீட்டுங்களில் என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே எல்லா ஃப்ரூட்ஸும் அங்கே சூப்பராக வாங்கலாம். ரொம்ப சீப்பாக இருக்கும். நேற்று வந்து என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் தான் இருந்தது. அது வரைக்கும் நான் வந்து வீட்டுக்கு இந்த ராஜா ஸ்டோரில் வந்து சொம்பு, அப்புறம் வாட்டர் ஜக்கு, தண்ணி குடிக்கிறது, ஜூஸ் பாட்டிலு, அது எல்லாமே வாங்கினேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம். சின்ன வயசில் எனக்கு இந்த சண்முகம் ரோடு அப்படின்னா என்ன ஞாபகம் வரும்னா, எங்கள் ஆயா வந்து பென்ஷன் வாங்குவாங்க. இங்கே தான் வந்து பென்ஷன் ஆஃபீஸ் இருக்குது. அவங்க பேங்க்கில் போயிட்டு தான், இப்போல்லாம் ஏடிஎம்லலாம் எடுத்துக்கிறோம்ல, அப்போல்லாம் எங்கள் ஆயா போய் கைர கை பாக்கியம்மாள் அப்படின்ட்டு கையெழுத்து போட்டால் மட்டும்தான் பென்ஷன் கொடுப்பாங்க. அதுவும் பென்ஷன் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு அமௌண்ட்டு தான். எங்கள் ஆயா பென்ஷனுக்கு போகிறாங்கனாலே எங்களுக்கு செம்ம ஜாலியாகிடும். குறிப்பாக எனக்கு, ஏன்னா எங்கள் வீட்டில் ஆறு பேரும் எல்லாரும் பையனுங்க தான், நான் மட்டும்தான் பொண்ணு. அதனால் வந்து எனக்கு தான் வந்து பூவு, பால்கோவா, ஜெயலட்சுமி ஸ்வீட்னு இருக்கும், அதுதான் ரொம்ப ஃபேமஸாக. அதில் கொசுருன்ட்டு ஒரு இலையில ஒன்று கட்டி தருவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கொசுறு எங்கள் ஆயா எனக்குன்னு வாங்கி தனியாக வச்சுருப்பாங்க. தாம்பரம் வந்து ஸ்கூல் ஃபுல்லாக நான் எப்படா மூணு மணி ஆகும், எப்போ ரெண்டு மணி பஸ்ஸுக்கு வந்து ஆயா வருவாங்க வீட்டுக்கு அப்படின்னு தான் நான் நினச்சிக்கின்னு வெயிட் பண்ணினே இருப்பேன். எங்கள் ஆயா வந்து பென்ஷன் வாங்கிட்டு ஒரு கட்டை பேக் வச்சுருப்பாங்க, பெரிய கட்டை பேக். அது ஃபுல்லாக வந்து மாம்பழம், அதுக்கப்புறம் கிரேப்ஸு, வாழைப்பழம், பூவு, மல்லிகைப்பூலாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து மொட்டாக இருக்கும் போதே, அதான் மூணு மணிக்கெலாம் வந்துடுவாங்கள்ல வீட்டுக்கு, மிச்சரு எல்லாமே வாங்கின்னு வருவாங்க. அதுவும் எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு எங்கள் ஆயாவுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாமே வாங்கின்னு வருவாங்க. எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்ஸாக ஆயிடுச்சு. ஆனால் நான் யார்கிட்டயும் சொல்லிக்கல, அப்படியே ஜாலியாக விட்டுட்டேன். நான் எங்கள் ஆயா கூட வந்து கையை பிடிச்சி நடந்து வந்த நாட்கள், எங்கள் அப்பா கையை பிடிச்சிக்கின்னு, ஏன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். இப்போ தான் யாரும் தாம்பரம்லாம் வரத்தில்லை போல். இப்போ வந்து டி நகர், குரோம்பேட், ஆன்லைன் அதெல்லாம் இருக்குல்ல, அதனால். ஆனால் அப்போது வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும். அதுவும் கிறிஸ்மஸ்னால் ஹாஸ்டலில் லீவ் விட்டுட்டு நாங்கள் வந்தோன்னா இந்த ஸ்ட்ரீட்டில் தான் ஃபுல்லாக நடந்து. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை வீட்டுக்கெலாம் போனால் கூட எங்கள் அத்தைங்களாம் வந்து எங்கள் சின்ன அத்தை, எங்கள் பெரிய அத்தை எல்லாமே கேம்ப் ரோடுன்றதுனால தாம்பரத்தான் வந்து ட்ரெஸ் எடுத்து அங்கேயே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. கிஷ்கிந்தாலலாம் நம்ம ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நம்மளை அடையாளம் எடுத்து சுடிதார்லாம் தைச்சி கொடுத்துருவாங்க. எங்கள் மாமா வந்து நாங்கள் லீவுக்கு போயிருந்தோன்னா, இப்போ எங்கள் மாமா இறந்துட்டாரு, ஆனந்தன் மாமா, அவர் வந்து அப்படி தான் ட்ரெஸ்ஸு வாங்கி எங்கள் வீட்டில் என்னை விட்டுட்டு வரணும் ஒரு மாதம் கழிச்சு அப்படின்னா இந்த தெருவுலேருந்து ஃபுல்லாக பழம்லாம் வாங்கிட்டு நான் எங்கள் மாமா கூட பைக்லலாம் வந்திருக்கிறேன். நிறைய ஞாபகம்லாம் எனக்கு வந்துச்சு. அதுவும் இல்லாத வந்து சாப்பாடு வந்து ரோலெக்ஸ்னு ஒரு ஹோட்டல் இருக்கும் தாம்பரத்தில். எங்கள் அப்பா வழக்கமாக அங்கே தான் வாங்கி கொடுப்பாரு. நாங்கள் ஃபேமிலியாக போனால் ட்ரெஸ்ஸு எங்களுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிடுவோம். அங்கேயே அந்த ஸ்ட்ரீட்லேயே எல்லாமே கிடைக்கும். சண்முகம் ரோடுனாவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஃபேமஸ்.
அப்புறம் ஜெனிஃபர் வந்து என்னக்கா சாப்பிட போகிறீங்க? ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் வந்து ஒரு செஃப், அவர் தாஜ் ஹோட்டலில் செஃப்பாக இருக்கிறாரு. அதனால அவளுக்கு வந்து அந்த மெனு கார்டில் இருக்கிற எல்லா ஐட்டமும் அவளுக்கு நல்லா தெரியுது. அப்புறம் நான் மட்டும்தான் வந்து கறி மீல்ஸு ட்ரை பண்ணேன். மீதி பேர் எல்லாமே வந்து வெறும் மினி மீல்ஸ் தான், தயிர் சாதம், சாம்பார் சாதம். அதனால் இல்லை நீ சாப்பிடு, நீ தான் ரொம்ப பசியாக இருக்கிற சொல்லிட்டாங்க அக்கா. எல்லாத்தையுமே நான் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. அப்புறம் வெஜ் பிரியாணி அப்படின்ட்டு ஒன்று செஞ்சுருந்தாங்க. எல்லாமே வந்து அந்த சோயா இருக்குல்ல, அதுதான் சிக்கன் டேஸ்ட்டில் இருந்தது. சூப்பராக செஞ்சுருந்தாங்க. அப்புறம் அங்கே வந்து ஒரு வெயிட்டர் வந்து ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் எங்களை ரொம்ப நல்லா கவனிச்சார். நானும் பார்த்தேன், பரவாயில்லையே பக்கத்துலேயே உட்காந்து சாம்பார் வேணுமா, ரசம் வேணுமா, அப்போ இது வந்து ஆம்லேட்டாக, அதான் வெஜ் ஆம்லேட்டு. அதில் என்னென்ன போட்டாங்கன்னு கேட்டால் அவங்க வந்து துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு அது எல்லாத்தையும் போட்டு அந்த அடை இருக்கும்ல, அடை தோசை, அடை தோசை அது மாதிரி தான் இருந்தது. பெப்பர்லாம் போட்டு நல்லா இருந்தது. அப்புறம் தக்காளி வந்து சும்மா கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் சாப்பிடுவாங்க போல், நம்மளுக்கு பழக்கம் இல்லைல்ல. இல்லை இல்லை என்னால் முடியாது டேசி அப்படின்னு. அப்புறம் இந்த ஸ்பூன்லாம் போடுறது நல்லா இருக்குதுல்ல அப்படின்னு. நம்ம வீட்டிலலாம் ரெண்டு நாள் தான், மூணு மேக்ஸிமம் ஒரு நாள் இருக்கும், அப்புறம் இது மட்டும்தான் இருக்கும், ஒரு ஸ்பூன் கூட இருக்காது அப்படின்னு அக்கா சொன்னாங்க. எங்கள் வீட்டில் கூட ஸ்பூன்லாம் அடிக்கடி காணாமல் போயிடும்டி, ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிறீங்க போல் அப்படின்ட்டு கிண்டல் பண்ணியிருந்தோம். நம்ம வீட்லேயே இருக்கிறது எனக்குலாம் வந்து நான் வேலைக்கெலாம் எங்கேயும் போகல, வீட்டில் தானே இருக்கிறேன். அதனால இது மாதிரி ப்ரைஸ் வாங்க போகிறது, சர்ச்சா எங்கன்னா வெளில போகிறது, அதெல்லாம் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். மறக்காமல் எவ்வளோ டென்ஷன் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் டக்குன்னு அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு கிளம்பிக்கினே இருப்பேன். கொஞ்சம் ஒரு நாள் ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருந்தது, ஜாலியாக இருந்தது. நாங்கள் வந்து நிறைய இடத்துக்கு போனோம். ப்ரைஸ் வாங்கிட்டு ரெண்டு மூணு இடத்துக்கு போனோம் நாங்கள். ஃபஸ்ட்டு ராஜா ஸ்டோரு, அதுக்கப்புறமேட்டு வந்து இன்னொரு கடை கிருஷ்ணா பஜார் அப்படின்ட்டு ஏற்கனவே அங்கே ஆர்டர் சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து ஜூட் பேக் வந்து கேம்ப் ரோடில் ஒரு இடத்துல வாங்கினோம். ஜாலியாக நாங்கள் வெயிலில் சுற்றின்னு இருந்தோம். இது ரொம்ப அழகாக இருந்தது. இது இது வந்து ஹேண்ட்மேடு, யாரோ பண்ணி கதை கையிலே பண்ணி விற்பாங்கல்ல பேம்போ ஸ்டிக்கில், அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஜெனிஃபர் வந்து எல்லாரும் ஜெனிஃபரை பரவாயில்ல டைரக்டர் மேடம் வந்து எல்லாத்தையும் சிறப்பாக முடிச்சிட்டிங்க, இன்னும் நாளைக்கு ஒரு நாள் ஃபங்க்ஷன் இருக்குது, அதை முடிச்சிட்டா அவ்வளோதான், நம்மளுக்கு மே மாதமே முடிஞ்சிடும், ஏதோ சிறுவர் ஊழியத்தை ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்சது சிறப்பாக தான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் வந்து நாங்கள் எல்லோரும் கிண்டல் பண்ணின்னு இருந்தோம். என்ன அப்புறம் பிரியாணி எதனா வாங்கி தரது இவர் தான், இந்த அண்ணா தான் வந்து பயங்கரமாக கவனிச்சார். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது கடைசியாக கூகுள் ஆப்பில் வந்து எங்களுக்கு பாயிண்ட்ஸ் போடுங்க, எத்தனை ஸ்டார் கொடுப்பீங்க நீங்கள், அது மாதிரி போட்டால் எங்களுக்கு வந்து இன்னும் அதில் கொஞ்சம் பெனிஃபிட்டு காசு வரும் எங்களுக்கு அப்படின்னாரு. அதனால் எல்லாரோட ஃபோனை வாங்கி அவரே ஸ்டார் போட்டுக்கினாரு. பரவாயில்ல விடு, நல்லா கவனிச்சாரு. நம்ம டிப்ஸும் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறம் நானும் டெய்ஸியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு, டெய்ஸி அக்கா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கூட டெய்ஸி அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுத்தோம். சரி மறுபடியும் நம்ம ஏன் இங்கே வரப்போகிறோம், எப்போனா நம்ம என்ன கேளம்பாத்தில் இருக்கிறதுனால கேளம்பாத்துலேயே வந்து பக்காவாக எல்லாம் நிறைய ஹோட்டல் இருக்குது, நம்ம ஏன் அவ்வளோ தூரம் தாம்பரம் போக போகிறோம், இனிமேல் நம்ம எப்போ வரப்போகிறோம் சொல்லிட்டு உடனே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கின்னு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா பாபா அண்ணா பாவம் இன்றைக்கி ஃபுல்லாக அவருக்கும் கஷ்டம். பாபா அண்ணாலாம் வந்து சூப்பராக ஒரு நான் எப்படி சொல்கிறது, அவருக்கு வந்து அக்கா தங்கச்சிலாம் இல்லை, அவங்க வீட்டில் எல்லாருமே அண்ணன் தம்பி தான். ஆனால் லேடிஸ்லாம் போனால் எவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு கேரிங்காக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவுக்கு வந்து ரொம்பவே நல்லா தெரியும். அதனால் சேஃபாக வந்து காரில் எங்களை கூட்டின்னு போகிறது கூட்டின்னு வர்றது, ரோடை கிராஸ் பண்ணும் போது பத்திரமா எல்லாத்தையும் காரில் வைங்க, திங்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறது, அது எல்லாமே வந்து சர்ச்சிலேருந்து எப்போவுமே இது மாதிரி நிறைய அண்ணனுங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து பாபா அண்ணா கூட போனோம். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவரும் இருக்கிற வேலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு பத்து நாளாக விபிஎஸ்க்காக சின்ன பிள்ளைங்களுக்காக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. கோவில் மனையத்துலேருந்து பசங்களை கூட்டின்னு வரது கூட்டின்னு போகிறது எல்லாமே. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஏற்கனவே ஆர்டர் கொடுத்துருந்தாங்க இந்த டிஃபன் பாக்ஸு. மேலே வந்து சில்வர்லாம், இது கீழே வந்து சூப்பர் மார்க்கெட்டு கிருஷ்ணா பஜார் வந்து மாம்பாத்தில் இருக்குது. அங்கேருந்து நூற்றி இருபது டிஃபன் பாக்ஸ் நாங்கள் வாங்கிட்டோம். நல்லா இருந்தது, எல்லாமே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் வாங்கி காரில் வந்து பேக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரத்துக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. வீட்டுக்கு வந்து மறுபடியும் கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் விபிஎஸ்க்கு போயிட்டோம். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நீங்கள் எல்லாருமே விபிஎஸ்லாம் போவீங்களா? ப்ரைஸ்லாம் வாங்க போகும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்களா? அதெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னாலும் யாரும் கமெண்ட் பண்ண போகிறதும் கிடையாது, ஷேர் பண்ண போகிறதும் கிடையாது. Thank you to all. மறக்காமல் பாப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாப்பு thank you to all.